ஓம் மகா கண்பதி நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக ஒரே ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல யோகம் பெறக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னாக்கா இந்த துலாம் ராசி அன்பர்களும் தனுசு ராசி அன்பர்கள்ன்றதை குறிச்சு வச்சுக்கங்க பனிரெண்டு ராசிகள்லேயே இந்த இரண்டு ராசிக்காரர்கள் மட்டும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்க போறீங்க அதுக்கு காரணம் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய மூன்று கிரக பயிற்சிகளும் உங்களோட ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளா இருந்துட்டு ஏன் என்ன காரணம்னு காரணம் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பிரச்சனை குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாற போகிறார் எட்டாம் இடமானது நட்டம் அவமானம் விரைத்த சொல்லக்கூடிய இடங்க கடந்த ஒரு வருட காலகட்டமாகவே துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு மன நிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்க உற்றார் உறவினரே பகமை பாராட்டுறது இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் செய்து கொண்டுட்டு இருக்கின்றது தான் விதின்றது விதிங்க கடந்த ஒரு வருட காலகட்டத்தில் இழப்புகள் அதிகம் என்று சொல்லலாம் ஏன்னால் எட்டாம் எனவும் ஒரு மனிதனோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால பல்வேறுபட்ட கஷ்டத்தை சந்தித்த நீங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனைவாசல் வாங்குவது வீடு மனைவாசல் கட்டுவது குடி பெயர்றது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இதை மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுதுன்ற விதிங்க Okay. இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த குருவின் பார்வையினால் பலன் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாதுங்க ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டால் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசியை குரு பகவான் பார்ப்பாருங்க அப்ப குரு உங்களோட ராசியை பார்த்துட்டாலே தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய மனிதர்களா மாறிடுங்க அப்ப எல்லா மனிதர்களுமே உழைச்சிட்டு தான் இருக்கோம் முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசி என்பர்கள் கடந்த ஒரு வருஷ காலமா முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கீங்க உங்களோட அன்றாட வாழ்க்கையை செய்துட்டு தான் இருக்கீங்க ஆனா இழப்புகள் மிச்சம் அப்படின்னு விதிங்க காரணம் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு தான் இந்த இழப்புகள் அதே இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார்னா குருவின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாக்கா தெளிவான சிந்தை பிறக்கும் என்ன முயற்சியில் எடுத்தாலும் அது வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்பாக இது வெற்றி பெறும் அது தோல் தோல்வி பெறும் முழுமையாக உணரக்கூடிய சக்திகள் உங்களுக்கு உருவாகுன்ற விதிங்க அதுக்கு காரணம் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால அப்ப குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விளங்குகிற விதியின் அடிப்படையில் ஒரு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது இருக்க போது அடுத்து இந்த குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு படம் இருக்குங்க மூன்றாம் இடமானது இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடங்க இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டானது இருக்க போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்க போது என்று மூன்றாம் இடமானது பத்திரப்பதிவுத்துறை எழுத்து துறையை குறிக்கக்கூடிய அமைப்புங்க அப்ப இந்த வருடத்தில் துலாம் ராசி என்பர்கள் பத்திரப்பதிவுத்துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் உங்களோட புகழானது உச்சத்தை நோக்கி தொடக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போது விதிங்க அடுத்தது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு இந்த குரு பார்வையானது கிடைக்க போகுது ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் குழந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் கல்வியை குறிக்கக்கூடிய இடங்க அப்ப இந்த துலாம் ராசி அன்பர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா உயர்கல்விக்காக ஊற விட்டு வெளியூர் வெளிமான வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இங்க படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்கன்னாக்கா படிப்புல ஒரு அக்கறை எடுத்து உங்கள் படிப்புல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அயல்நாட்டுல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் படிச்சுட்டு நான் எக்ஸாமுக்காக எழுதி காத்துட்ருக்கேன் சார் வேலை வாய்ப்புக்காக கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்களுக்குன்ற நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் முக்கியமாக அயல் நாட்டு சென்று வேலைவாய்ப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அதே போல் உங்கள் வெகு நாட்டில் உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்ய முடியல சார் குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு நினைக்கிறோம் ஏதோ குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கெடா விட்டு காது ஒத்து மொட்டடிக்கிறதுன்ற மாதிரி ஒரு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும் திருமணம் ஆயிடுச்சு சார் வெகுநாட்கள் நாட்கள் ஆயிடுச்சு ஆனால் குழந்தை பேரே தரிக்கலை நாங்களும் போகாத கோயில் கிடையாது வழிபாடு செய்யாத தெய்வமும் கிடையாது பார்க்காத ஜோதிடரும் கிடையாது ஆனால் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம் ஆனால் குழந்தை பேரே தடைத்த தரித்த மாதிரி தெரியல எங்களுக்கு குழந்தை பேர் எப்போ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் தெளிவாக குறித்து வச்சுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் புத்திர தோஷங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துக்குள்ளார உங்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் மழலை சொல்லின் கேட்க பேச்சுக்களை கேட்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இருக்குதிங்க அதனால உங்களோட சுய ஜாதகத்தை குழந்தை பேருக்காக காத்திருந்தா மட்டும் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே போயிட்டு உங்க சுய ஜாதத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க ஏதாவது தோஷங்கள் இருந்தா அதுக்கான நிவர்த்திகளை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார நீங்க செய்து கொள்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதுக்கு பின்னர் தானாகவே குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும் இருக்குதுங்க அதே போல இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சனி பயிற்சியானது நடக்க இருக்குங்க ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார் அப்ப இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்களும் போட்டிங்கன்னா துலாம் ராசின்றதே தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு இருக்கீங்க அப்ப வியாபாரம் வாணிபம் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கக்கூடிய நபர்கள் சொந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் தொழில ஒரு சில தடைகளை கடந்த ஒரு இரண்டு வருஷ காலமா அனுபவிச்சிருப்பீங்க ஆனா ஆறாம் இடத்துக்கு செல்ல இருக்கறனால இந்த சனி பகவானால அடுத்த வருட காலமானது தொழில் முன்னிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சி தொழில் முழுமையாக லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாக போது அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன் சார் எனக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாஷமாக இருந்துட்டுருக்குன்றிங்க அடுத்து ராகு கேது பயிற்சியை சொல்லணும் ராகு கேது கே பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதியானது ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குங்க அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர இருக்கிறார் ஐந்தாம் இடத்தை வர என்ன நடக்கும் துலாம் ராசி என்பர்களுக்கு பழமையான வீடுகளை வித்துட்டு புதுமையான வீடுகளை வாங்குவீங்க அல்லது தந்தை வழி சொத்து சோகத்தை வித்துட்டு அந்த தகுந்த இன்னொரு இடத்த போ வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகுன்னு இருக்குதுங்க அடுத்தது கேது பயிற்சின்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் அப்போ பதினோராம் இடமானது பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் அலைகளை சொல்லக்கூடிய இடம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவுகளை சொல்லக்கூடிய இடங்க அப்போ இந்த மே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு ஏன்னா ராகு ராகு கேதுலயே பார்த்தீங்கன்னா கேது போவான் மட்டும் கொடுக்கறதுக்கான இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா அதை யாரும் தடுக்க முடியாதுங்க அப்போ இந்த கேது பகான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவருகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயோ யார்கிட்டயோ கொடுத்த பணங்கள் இந்த நேரத்தில் வட்டி மொதலுமா கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு லாட்ரி யோகங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த லாட்ரி யோகங்கள் தமிழகத்தில் தடைபட்டுள்ளது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்கு பிறகு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நாட்டிலேருந்து வெளிநாட்டில் போய் வசிக்கிறீங்க இல்லைங்களா அந்த நாட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்ராடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாட்ரின்றது பிரதானமாக இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுதுங்க அவங்க லக்கி நம்பர் கேட்குறாங்க அந்த நபர்களுக்கு வரின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்க அவங்க ஜோ அவங்களோட அமைப்பில் அவங்க அவங்க வந்து சரி இந்த வருடத்தில் உங்களோட சுய ஜாதகத்துலேயும் இந்த விதிகள் இருக்குனாக்கா கன்ஃபார்மாக லக்கி நம்பர் எடுத்து நீங்கள் பயன்படுத்துறது ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுத்துரும் இதை நீங்கள் எடுங்கன்னு நான் சொல்ல விரும்பலை எதிர்பார்த்து நிறைய கிளைண்ட் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா உங்களோட சா ஜாதகத்தில் இருக்கானாக்கா சிஸ்டம் என்பது வந்து இருந்தாலும் கூட கோச்சார ரீதியான கிரக நிலைகள் சப்போர்ட் ஆனால் மட்டும்தான் அந்த விதிகள் இருக்கும் அப்போ இந்த வருடத்தில் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரக நிலைகளும் சப்போர்ட்டுக்கானது இருக்குது அதனால் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த லாட்ரி யோகமானது இருக்குது உங்கள் சுயஜாதையை எடுத்து பார்த்துக்கறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் இந்த நேர காலங்களில் ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் வசிக்கணும்னு நினைக்கிறேன் சார் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகணும்னு நினைக்கிறேன் வாய்ப்புகள் கிடைக்குமான கன்ஃபார்மாக வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னால் ஓடி போனவொன்னு பகவானுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்ற மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத பிறகு வரதுனால அயல்நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் குழந்தை குடும்பத்தோடையே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டானது உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் பிரச்சனைகள் வந்து மீண்டு வருவீங்க கடன் கண்டிப்பா கடந்த ஒரு வருட காலமா காலத்தில் தூக்கி போடுறதுக்கான ஒரு உருவாகுன்ற உருவாகும் அதனால இந்த வருடத்தில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசிக்காரர்களும் ஒருவராக இருந்துட்டீங்க இந்த வருடத்தில் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்குன்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பெண் தெய்வ வழிபாடுகள் சிறப்பை தரும் ஏன்னா உங்க ராசிநாதனே சுக்கர பகவானா வராருங்க அப்ப வெள்ளிக்கிழமை என்று ஒரு பெண் தெய்வ வழிபாடுகள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வரு இந்த வருடம் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் விதிங்க மற்ற விதத்தில உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரம் சிறப்பமா இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்